Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. 50 நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா 12 ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் 18ஆம் தேதி வரை கரெக்டா 51 நாட்கள். இதுல 50 நாட்கள் கணக்கு எடுத்துக்கங்க. 50 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பொதுவா விருச்சக ராசியுடைய அதிபதி பாருங்க செவ்வாய் பகவானா வருவார். அப்ப எதுலையுமே ஒரு தைரியமான குணம் விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க விருச்சக ராசி என்பவர்கள். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி, ஒரே நிலையாக நின்று பேசக்கூடிய ராசி விருச்சக ராசி. பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படின்னா பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்களோட யோசனை வந்து பயங்கரமா இருக்கும். லைஃப்ல எப்படி ஆளணும் அப்படி ஆளணும் நிறைய யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். பயங்கர பேர் சயின்டிஸ்ட், மருத்துவர், இது எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்புல வரும். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. இவங்க மனசுக்குள்ள இருக்கிறத கெஸ் பண்ண முடியாது. ஆனா நிறைய ஆராய்ச்சி, போட்டி, போராட்டம், தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. மர்ம ரகசியத்தை, ஒரு விஷயத்தை ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானும் ராகு பகவானோட இணைவு உங்களுக்கு லைஃப்ல என்னென்ன மாற்றத்தை கொடுக்கும், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாருங்க. இப்ப சனி ராகு பத்தி நம்ம பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல சனி பகவானும் ராகு பகவானும் எத்தனாம் இடத்துல இருக்கிறாங்க, அவர் நல்லவரா கெட்டவரா? நம்ம ராசி விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா ஒரே லக்னத்துல பிறக்க முடியாதுல்ல.
இப்போ ஒருத்தர் காலையில பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், இரவு பிறந்திருப்பார். அப்படி அப்படி பிறக்கும் பொழுது லக்னங்கள் மாறுபடும். அப்படி ஒவ்வொரு லக்னத்துல இருந்து ஒவ்வொரு கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குது. இப்ப சனி பகவான் ராகு பகவான் எப்படி இருக்காரு? ஒரு சில பேருக்கு சனி பகவான் ராகு பகவான் யோகமான கிரகமா இருக்கலாம், ஒரு சில பேர் பலவீனமா இருக்கலாம். அதுக்கான திசா புத்தி இப்ப நடக்குதா? இப்ப சனி ராகு பத்தி பேசுறோம்னா சனி திசையோ இல்ல சனி புத்தியோ இல்ல ராகு புத்தியோ யாருக்காச்சும் நடக்குதா? மெயினா இதுல சனி புத்தி ராகு புத்தி மெயினா சனி தசை ஒரு சில பேருக்கு வரும். ஏன்னா விருச்சக ராசியில கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு ராகு புத்தி ஒரு சில பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்ப ஜாதகத்துல இந்த தசா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா விதி தான் உங்களுடைய உயிர். 100க்கு 80% உங்க விதி ஜாதகம் தாங்க பேசும். இப்ப சொல்லக்கூடிய கோச்சார பலன்கிறது 20% தான். அதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான். நல்லா பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான் பேசும். பொதுவா பாருங்க, இந்த சனி பகவான்னா யாரு? ஒரு இரும்புக்கு காரகர். இப்ப நிறைய பேர் இரும்பு தொழில் பண்ணணும்னா யாருக்காங்க யாருங்க பார்க்கணும்? சனி பகவானை தான் பார்க்கணும். அடுத்து இரும்பு தொழிலுக்கு மட்டும் இவரை சொல்லக்கூடாது. நம்ம நான் உழைப்போமா, இல்ல இவங்க வேலை பார்ப்பாங்களா, இல்ல தொழில் பண்ணுவாங்களா? ஒரு மனிதன் வேலை பார்ப்பாங்களா, தொழில் பண்ணுவாங்களா? இதுக்கு யாரை பார்க்கணும்? சனி பகவானை தான் பார்க்கணும். தொழிலுக்கும் வேலை உத்தியோகத்துக்கும் எல்லாத்துக்குமே அதிபதி யாரு? சனி பகவான். அப்படிப்பட்ட கிரகம் தான் அந்த சனி பகவான். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா சனி பகவான் வந்துட்டாவே பாருங்க, ஒவ்வொருடைய அமைப்புல சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா பெரிய ஆளா இருப்பாங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஆனா இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்து ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். எத்தனை வருஷம்? 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அப்படிப்பட்ட கிரகம் போய் பாருங்க, 30 வருஷத்துக்கு அப்புறம் போய் ராகு பகவானை போய் தொடுறார். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனா வீட்டு அதிபதி? 3ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் வீட்டு அதிபதி. 3ஆம் பாவத்துல என்னென்ன இருக்குது? உங்களுடைய சகோதர உறவு நல்லா பாருங்க, சகோதர உறவு, வெற்றி ஸ்தானம் பாங்க. நமக்கு 3ஆம் பாவம் தான் வெற்றி, முயற்சி ஸ்தானங்கிறது வெற்றி. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள், இந்த ஆரம்ப படிப்பு கல்விலாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் 3ஆம் பாவம். தகவல் தொடர்பு, எழுத்துக்கணி மிஷன், தகவல் தொடர்பு, இதுக்கெல்லாமே இந்த 3ஆம் பாவம் தான் அதிபதி. நல்லா தெரிஞ்சுக்கணும். இது 3ஆம் வீடு. அடுத்து பார்த்தா 4ஆம் வீட்டு அதிபதி. நாலாம் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவானா வராரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். உங்க ராசி பிரகாரம் வச்சு நம்ம பார்க்கும்போது, கம்பேர் பண்ணும்போது இதுக்கெல்லாம் அதிபதி இந்த சனி பகவான் வருவார். நல்லா பாருங்க, 3க்கும் 4க்கும் உடையவர். இப்ப 4ஆம் பாவம் நம்முடைய ஒழுக்கத்தை குடிக்கும், மேல் படிப்பை குடிக்கும், பட்ட படிப்பை குடிக்கும், எல்லாமே இந்த 4ஆம் பாவம் தான். ஒரு மனிதன் 4ஆம் பாவம் ரொம்ப சுகமா இருக்கணும். இப்படிப்பட்ட அதிபதி பாருங்க, ராகுவோட சேர்றாரு. உங்களுக்கு எங்க இருக்காரு? 5ஆம் இடத்துல ராகு இருக்காரு. 50 நாள், அதாவது நல்லா பாத்துங்க, 50 நாள் மே மாசம் வர 18ஆம் தேதி வரை பாருங்க அங்கேதான் இருப்பாங்க.
அப்ப 50 நாள் முழுவாவே பாருங்க இந்த சனி ராகு இணைஞ்சிருக்கும். ராகுனாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவர் ஒருத்தருடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகம் எதுனா அந்த ராகு பகவான் தான். களத்திர தோஷம், இந்த ராகு இதை கண்டா பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சூரிய கிரகணத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த ராகுக்கு இருக்குங்க. ராகு பகவான் எந்த ராசியில இருக்காரோ அந்த கிரகத்துடைய வேலையை எடுத்து அப்படியே செய்வார். அதனால இந்த ராகு எது வந்தா எல்லாருமே பயப்படுவாங்க. நிறைய நிறைய பேர் பாருங்க, இந்த ராகு திசை வந்தாவோ ராகு புத்தி வந்தாவோ ரொம்ப பயப்படுவாங்க. இதுக்கு அதிபதி இந்த ராகு பகவானா வர்றாரு. இப்ப பாருங்க ஜாதகத்துல இது ரெண்டு கிரகம் எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. இப்ப இது ரெண்டும் இணையும் போது உங்களுக்கு நல்ல இடத்துல இணையுதா கெட்ட இடத்துல இணையுதா, இதுதான் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நல்ல இடத்துல ஐந்தாம் பாவத்துல போய் இணையுது. ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் பாவங்கிறது திரிகோணஸ்தானம் பாங்க. நம்மளுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட மாட்டாங்க. எப்படி கஷ்டப்பட மாட்டாங்க உங்க லக்னத்துல இருந்து. அப்ப இவர் கோச்சார கிரகங்கிறது நல்ல ஒரு பலமா இருக்கு. அது இல்லாம சுக்கிரனை உச்சமா இருக்கு. அப்ப கிரக அமைப்பு கரெக்டா இருக்கும்போது அங்க கரெக்டா வரணும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை இப்ப செவ்வாய் வந்து நீசமானால ஒரு 3 மாசம் பாருங்க மருத்துவ செலவு பண்ணதாலே இல்லை. ஏன் நிறைய பேர் டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலை பிரச்சனை, இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நிறைய தடைகளை பார்த்தவங்களும் நிறைய பேர் விருச்சக ராசியில பிறந்தவங்க கேட்டீங்கன்னா நிறைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை நிறைய விஷயத்த சந்திச்சுட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன் நிரந்தரமா வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, படிப்பு கல்வி சரியா அமையலை, தொழில் சரியா அமையலை, உத்தியோகத்துல தடை, இது தாமதம், இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் விருச்சக ராசிக்கு. இந்த 3 மாதமா மேக்சிமம் நான் சொன்னது 2 மாசம் மேக்சிமம் வந்து பாருங்க. இப்பதான் செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தியானது. எப்ப? பிப்ரவரி 23. நான் சொல்றது ஜனவரி எடுத்துக்கோங்க. ஜனவரி டிசம்பர் இந்த டேட்டுக்குள்ள பாருங்க. டிசம்பர் ஜனவரி உங்களுக்கு நல்லா இருந்துச்சா மட்டும் கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப தடையை பார்த்தேன், பிரச்சனையை பார்த்தேன், சந்திச்சேன், தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, லாபம் சரியா இல்லை, வேலை சரியா இல்லை, வேலை பார்க்கறதுல பிரச்சனை, சகோதர சகோதரிகிட்ட பிரச்சனை, ஒரு மன வருத்தத்தை சந்திச்சேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு காரியமும் சரியா அமையல அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும் நிறைய பேருக்கு. இப்ப எடுத்தவொடனே இந்த சனி ராகு இணைகிறனால முதல் பலனை நம்ம என்ன சொல்றோம்னா, வேலை வந்து தூரத்துல கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சூப்பரான வேலை, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் பிளான். ஏன்னா விருச்சக ராசி நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, வேலை உத்தியோகம் வெளியூர்ல இடம் விட்டு இடம் தள்ளி கிடைக்கணுங்கிற அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஜாதகத்துல தசாபுத்தி இருந்தா இப்ப வேலை உத்தியோகம் இங்கே வேலை பார்க்கணும் சரி, வெளிநாட்டு வேலை பார்க்கணும் சரி, வெளியூர் வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீரப்போது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்க போது பார்த்து. விருச்சக ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்குது.
அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குற வருமான பொருளாதாரம் நீங்க கவலைப்படாதீங்க. 5ல ராகும் சனி சேர்ந்தா இப்ப யாருக்கு சார் ராகு சனி நல்லா யோகமா இருக்கும். அது 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிரும். நான் சொல்றது பொருளாதாரத்துல சனி ராகு ஜாதகம் நல்லா இருக்கும். பிறப்பு ஜாதகத்துல இப்போ பொருளாதார வருமானம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். எங்க வேணும் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். பார்த்து இப்போ நான் வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன் அப்படின்னா நிறைய பேர் பண்ணிக்கலாம், தாராளமா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையோட தடைகள், இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கு, தடை இருக்கு, பிரச்சனை இருக்கு, வளவு இருக்கு, இனிமேல் திருமண தடை இருக்காது. நல்ல ஒரு சூப்பரான அனுபவத்தை அமைச்சு கொடுப்பார். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா காதல் திருமணம் நிறைய நடத்தணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சுக்கிர பகவானும் குருவானும் புருவானும் பரிவர்த்தனை யோகம், அது எல்லாமே உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாவே கண்டிப்பாக வெளியூர் மாப்பிள்ளையே வெளியூர் பொண்ணு எல்லாமே வரும்னா, ஏழுக்குடியர் 5ல இருக்காருல, சுக்கிரன் உச்சமா உட்காந்துருக்காருல, அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பண்ணலாமா பண்ணக்கூடாது? கண்டிப்பா பண்ணுவாங்க. இப்ப திருமண வாழ்க்கையும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தை உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, விருச்சக ராசியில மருத்துவத்துறை சூப்பரா இருக்குங்க. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க. அடுத்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் இது சார்ந்த விஷயம், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரான ஒரு மாதத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இந்த சனி ராகால அடிக்க போது விருச்சக ராசிக்கு தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் வரப்போது பார்த்து அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது பார்த்து. இப்போ இங்கே கெட்ட பலனை சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. விருச்சக ராசியை பொறுத்தவரை தொழிலும் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணால் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக கிரகம் வேலை செய்யுது. பெண்களுக்கு பாருங்க எந்த காரியம் வெற்றியா இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமேல் பாருங்க, வீடு, இடம், பூமி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அனுசரணத்தில் பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க குடும்பத்தை பற்றி, ஃபேமிலியை பற்றி, வேலை உத்தியோக தொழிலை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமேல் பாருங்க, குடும்பத்தில் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்கும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்பு கல்வி பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்தில் நல்ல உயர் பதவி வரும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது அனுசரணத்தில் பிறந்தவங்களுக்கு இனிமே வெற்றிகள் உங்க பக்கம் வரும். அர்த்தாஷ்டம சனியால உங்களுக்கு பாதிப்பு வராது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டனஸில் பிறந்தவங்க எல்லாமே புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும், எல்லாருமே அனுசரித்து போகிற குணமே, தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், எல்லாமே டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்காலம் சூப்பராக இருக்கும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். படிப்புகளில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் நல்லா பார்க்கக்கூடிய அமைப்பு வருது. கல்வியிலையும் நல்ல ஒரு மாற்றம் வருது. எதிர்காலம் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. அதாவது இந்த நான் சொல்றது கேட்டை பிறந்தவங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் விரைய செலவு, மருத்துவ செலவு, விரைய செலவு வந்திருக்கும், இனிமேல் வராது. வரக்கூடிய சனி ராகு இணைவால் விருச்சகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய லாபகரமாக வரக்கூடிய காலமாக அமைகிறது.